வாங்க வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? எப்ப நீ இப்பதான் வந்தீங்களா? அம்மா எவ்வளவு தூரம் வந்திருக்கீங்களா? வெயில் என்ன வெயில் அடிக்கு, ஒரு பக்கத்துல இருந்து ஒரு பக்கம் இப்பதான் ஒரு இடம் போக முடியல, அந்த பட்ட வெயில அடிக்கி. ஆமா ஆமா நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். வெயில பார்த்தா காலத்தை கழிக்க முடியுமா? எப்படின்னா இருந்தாலும் பேரனை பார்க்கணும்ல, அதான் எல்லாரும் கிளம்பி வந்துட்டான். வெயில மழைன்னு அது என்னைதான் அடியாம இருக்கு, அதுக்குன்னு பேரனை பார்க்காம இருக்க முடியுமா?
ஏட்டி வந்த ஆளுக்கு குடிக்க ஏதாவது குடுக்கணும்ல, நின்னு பேசிட்டு இருந்தா சரியாயிருமா? போட்டி இப்ப ஏதாவது குடிக்கிறதுக்கு எடுத்துட்டு வா. அவ்வளவு தூரத்துல இருந்து வெயில்ல வந்திருக்காவில, ஏதாவது கூலா குடிக்க எடுத்துட்டு வா. மோர்ல இருந்துல மோர் எடுத்துட்டு வா போ.
சரி சரி, நின்னு பேசிட்டு இருக்கல, உட்காந்து சின்னதாயிட்டு பேசிட்டு இருங்க, நான் போய் குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் மோர் எடுத்துட்டு வரேன். ஏன் மருமகள என்ன உன் மோனை பார்க்க வந்திருக்க, ஒரு வார்த்தை எப்படி இருக்காத்தா நல்லா இருக்கி அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கல. உன் பாட்டு புடிச்சு விட்ட சில மாதிரி நிக்கிய, வார்த்தை வந்து பேசினானே எதுக்கு இப்படி நிக்க பேசாம?
அம்மாவும் அப்பாவும் பேசிட்டு இருந்தாங்க. சரி அவங்க பேச முடியுது, அப்புறம் நம்ம கேட்கல எப்படி இருக்காங்க நல்லா இருக்காங்களான்னு. எல்லாரும் ஒரே மொத்தமா கேட்டா யாருக்குன்னா பதில் சொல்லவே இல்லை. அதை வெள்ளாரும் அமைதியா இருந்தேன். அத்தை எப்படி இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களா, நீங்க எப்படி இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களா, மாருதி அக்கா எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா?
ஏ சின்னதாயி, எங்களெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கியா? பெத்தார் வீட்டுக்கு வந்து எங்களெல்லாம் மறந்துடுன்னு பார்த்தா பரவாயில்ல, மறக்காம ஞாபகம் வச்சிருக்கியா. நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம் தாய், நீ எப்படி இருக்க, உன் மகன் எப்படி இருக்கான்?
நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். மோகனும் நல்லா இருக்கான். பகல் பூரா கண் முழியாம உறங்குதான், ராத்திரி பூரா கண்ணே மூட மாட்டேங்கான். வெட்டாட்டம் முழிச்சுட்டு அழுதுட்டே கிடக்கான். என்னதான் செய்வதில்லை. எல்லாரும் உறங்கும் போது அவன் முழிச்சிருக்கான், எல்லாரும் முழிச்சிருக்கும் போது அவன் உறங்குதான்.
அப்பனுக்கு மகன் தப்பாம பிறந்திருக்கான் போல. கோபால அப்படிதான், எந்த வேலையா இருந்தாலும் ராத்திரி போல செஞ்சுட்டு அடப்பான், சாமத்துல முழிச்சுன்னு செஞ்சுட்டு இருப்பான். அதே மாதிரிதான் மகனும் போல, ரா விடிய விடிய முழிச்சிருந்து பகல் பூரா உறங்குவான் போல. அப்பனுக்கு மகன் தப்பாம பிறந்திருக்கானே.
மருமகனே எப்படி இருக்கீல? நல்லா இருக்கீங்களா? மருமகன் வாயே திறக்க மாட்டேக்கார. நானும் மருமகன் என்னதான் பேசுவாரு பேசணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். மருமகன் என்னடானா வாயை வீட்டுல இருந்து வரும்போது பூட்டு போட்டு பூட்டிட்டு வந்தாரு போல. மருமகனே உங்க தோட்டத்துல என்ன விளைச்சல் இருக்கு? Vivasayam எதுவும் பண்ணிதாலா? கிணறு கிணத்துல தண்ணி ஒண்ணும் இல்லையா?
கோபால பொண்டாட்டிட்ட தனியா பேசணும்னு நினைச்சிட்டு இருப்பா. நீங்க கூட்டமா நின்னுகிட்டு பேச பேச என்னத்த பேச, கோபாலுக்கு வெக்கமா இருக்குல்ல. தனியான பொண்டாட்டி பிள்ளைகிட்ட என்னமோ பேசுவான், பொண்டாட்டிட்ட என்னமோ கேட்பான். இப்ப பேசுங்க கேளுங்கன்னு என்னத்த கேட்பான்.
ஏன் மாருத்திக நம்ம என்ன பொண்ணா பார்க்க வந்திருக்கான்? புது பொண்ணு அந்தால பார்த்து வெக்கப்பட்டு நின்னு பேசாம இருக்கிறதுக்குன்னு. சரி ஒவ்வொருத்தரா பேசிட்டு இருக்கையில நம்ம பொறுமையா பேசுவேன்னு அமைதியா இருக்கேன். மாருத்திகா உனக்கு எங்க போனாலும் என்ன கிண்டல் அடிக்கலாம், உனக்கு சும்மா இருக்க முடியாது போல நீ.
ஏன் மருமகளை என் பேரனை பார்க்கணும்னு அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கானே, வெயிலுன்னு பாராம ஏகப்பட்ட சோழி அத்தனை சோழியும் போட்டுட்டு வந்திருக்கானே. இவன் என்னன்னா பகல் பூரா உறங்குதானே, எப்பதான் முழிப்பான்னு தெரியல. ராத்திரி தான் முழிப்பாங்க, அப்புறம் ராத்திரி தான் இருந்து பாத்துட்டு போகணும் போல என் பேரனை.
அவன் ஒரு ஜாம கோழி மாதிரி இன்னும் செத்தி நேரத்துல எந்திரா பாருங்க. மொசம் உறக்கம் தான் உறங்குவான். எப்பதான் எந்திக்கான் எப்பதான் உறங்குதான்னு அவனுக்கே தெரியாது போல. அப்படி உறங்கிட்டானாப்பா. செத்தி நேரத்துல எந்திரிருவா அப்ப பாருங்க.
ஏ சிந்தாய், உன் மகனுக்கு பேரு வச்சாச்சும் வைக்கலையே, அவனுக்கு வைக்கணுமா? என்ன பேர் வைக்கணும்?
பேர் ஒண்ணு இன்னும் வைக்கல. உடனே பேர் வைப்பாவ. பேர் வைக்கணும் ரெண்டு மூணு நாள் ஆகும்ல. நல்ல பேரா வைக்கணும். ஒரு நல்ல இடத்தா பார்த்து நல்ல பேர் வைக்கணும். ஜோசியக்கார்ட்ட போய் கேட்டு வரணும், என்ன இடத்துல பேர் வைக்கணும், பேர் வச்சா பையன் நல்லா படிப்பானா அப்படின்னு கேட்டு வரணும்.
ஏ சிந்தாயே, உன் மாமங்கார பேர மருந்து அவன் மாமனை கையில பிடிக்க முடியல. எனக்கு பேர வந்திருக்கான் பேர வந்திருக்கான் பேர வந்திருக்கான்னு வார போற ஆளை ஒரு ஆளை விடாம பிடிச்சி வச்சு சொல்லிக்கிட்டு இருக்காரு. கீழே மேல விடாம மருமகளை அப்படி தானே பேரனையும் அதே மாதிரிலாம் தாங்கு தாங்கு தாங்குவாரு. உன் மாமன் பேர்ல ஒரு எழுத்து வச்சு பேர் விடு.
பேரு நம்ம நினைச்சாலும் நம்ம நினைச்ச பேரை விட்டுற முடியுமா? ஜோசிகாரன் போய் கேட்கணும்ல, என்ன இடத்துல பேர் விட்டா பையனுக்கு எப்படி ராசி இருக்குமா இருக்காதா, நல்ல நேரத்துலதான் விடணும்னு சொல்லுவாங்கல்ல. அப்பதான் முடிவு பண்ணணும் என்ன பேர் விடணும் என்ன செய்யணும்னு. இப்போ ஒண்ணும் முடிவு பண்ணல, அப்ப முடிவு பண்ணிக்கலாம்னு விட்டாச்சு.
வந்த நேரத்துல தான் நின்னே பேசிட்டு இருக்கையில செத்த நேரம் உட்காருங்க. எவ்வளவு நேரம் நின்னுட்டே இருப்பேல, கால் வலிக்கும்ல. ஏட்டி மோர் எடுக்க போனா இவ்வளவு நேரம் என்னட்டி செய்து அடுப்பாங்க, சீக்கிரம் மோர் எடுத்துட்டு வா.
இந்த வெக்கைக்கு உள்ளே இருக்க முடியல வெளியே இருக்க முடியல. அந்த பையன் என்னதான் தொட்டில உறங்குதானோ தெரியல. எவ்வளவு பெரிய ஊடா இருந்தாலும் வெயில் அடிச்சு வெக்கையாதான் இருக்குன்னு. ச்சே, உள்ள நிக்கவே முடியலையே. ஏ அப்பா செத்தி நேரம் காத்தார வெளியே போய் உட்காந்து வாங்க. ஐயா கோபால உன் பொண்டாட்டிட்ட பேசு, செத்தி நேரம் வீட்டுக்கு போக நேரம் ஆகுது. ஏன் செல்லத்தாயி என்ன சொல்லிட்டு இருக்க? இவ்வளவு தூரம் வந்தாச்சு, அந்த பையலை பாத்துட்டு போண்டாமா? வந்தோம் போனா இருக்க முடியும். பையலை பாக்கணும் தான் வந்திருக்கு. ஒரு எட்டு பாத்துட்டு போனாதால நல்லா இருக்கும். வேலை வேலை என்னைக்குதான் வேலை இல்லாம இருக்கு வீட்டுல, நித்தம் வேலை தான் இருக்கு. இன்னைக்கு ஒரு நாளாவது இருந்து பாத்துட்டு போவோம். அதுக்கு முன்ன போகணும் பணிங்கிய வீட்டுக்கு. ஏன் மாடத்தி உனக்கு மண்டையில முடியல மூளை இல்ல போல. பொண்டாட்டி பேச ரொம்ப நாள் பாராம இருக்காவ. சரி பார்த்து என்னமோ பேசுவாவா, வயலுக்குள்ள பேசணும் என்னமோ நினைச்சிருப்பா, பேசாவா. பிள்ளைய தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருப்பா. நீ நந்தி மாதிரி ஊடையில இருக்கணுங்க, இங்க இருந்து பேசணும் பேசுனீங்க. வாயா வெளியே போவோம், காத்தார வந்து பேசிக்கிட்டு இருப்பேன். வாங்கல போவோம் வெளியே. இது சொல்லியா தானே உங்களுக்கு, உங்களுக்கு தெரியாண்டாமா? அது சரிதான், நீ சொல்றது சரிதான். இந்த யோசனை எனக்கு எல்லாம் போச்சா. அதான் அந்த கோபால் போய் வாயை மூட்டி நிக்கான திருதுன்னு முழிச்சிட்டு இருக்கான, என்னத்த பேச இவ்வளவு நிக்கான பேசினா கிண்டல் அடிப்பாளன்ட்டு. சரி சிப்பமா வா, நம்ம போய் வெளியே போய் காத்தார உட்காந்துருப்போம். வா போவோம் வெளியே.
சரி மருமகனே, என் மோட்டு பேசிட்டு இருங்க. கடையில கொஞ்சம் சாமான் வாங்கணும்னு அவங்க மாமி அது இல்ல இது இல்லைன்னு காலையில புழு புழுன்னு வந்தா நான் போய் வாங்கி கொடுத்துட்டு வரேன், நீங்க பேசிக்கிட்டு இருங்க.
ஏங்க எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? வேற பனையும் பார்த்து பேசினது மாதிரி வந்தாலும் வேலை இருக்கு வேலை இருக்குன்னு உடனே வீட்டுக்கு வாடுதே இல்ல. எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? கஞ்சி தண்ணி குடிக்கல குடிக்கல ஒண்ணுக்காம இருக்கல, வான்னு போயிட்டேல. வேலை என்ன அப்படியே வேலை? தலை கிணத்துல தண்ணி இல்ல ஒண்ணு இல்லையே மாதிரி என்ன வேலை? நேரத்து நேரம் கஞ்சி குடிச்சானே என்ன பார்க்காம இப்படி இழைச்சி போயிட்டேல.
நான் எங்க பிள்ளை மெலிஞ்சு போயிருக்கேன், தின்னு தின்னு தொப்பை போட்டு யானை மாதிரி இருக்கணும். என்ன நீ மெலிஞ்சு போயிட்டாங்க? சும்மா நாக்க சொல்லாதானே இவன்ட்டு என்ன சொல்ல, தின்னு தின்னுட்டு இப்படி இருக்கான்னு சொல்ல சண்டைக்கு மெலிஞ்சு போயிருக்கான்னு சொல்லியே. அதான் இப்பதான் ஒரே வேலை வெட்டிலேயே கிணத்துல தண்ணி இல்ல ஒண்ணு இல்ல மாதிரி என்ன சொல்லி சாப்பிடுறது மட்டும் தான் ஜோலி. சும்மா இருக்காம சாப்பிட்டு சாப்பிட்டு இருக்க மாதிரி எனக்கே ரொம்ப வருத்தமா இருக்கு. நீ என்னடா இப்படி கிண்டல் அடிக்கணும்?
ஏ அப்பா இவனை பெத்து எடுக்காம எனக்கு பாதி ஜீவன் போயிட்டு என்ன வலி வலிச்சிருக்கு. போன பெத்த வந்தன்றது அங்க ஆஸ்பத்திரி என்ன கொடுமை இருந்தாலும் எனக்கு அந்த ஒத்த பிள்ளையே போதும்பா. எனக்கு ரெண்டாவது பிள்ளையே வேண்டாம், அந்த ஒரு பிள்ளைய பெத்தெடுக்கணும் எனக்கு போதும் போதும் ஆயிட்டு. ஏ அப்ப என்ன பாடு.
எப்படி அப்படி சொல்லாதன்னா எங்க ஆத்தா என்ன ஒத்திக்காரு என்ன பத்து வச்சு கூட பேசுனதுக்கு ஆள் இல்லாம ஒத்தியில இருக்க மாதிரி என்ன செய்ய திருதுன்னு முழிக்க. யாரு சண்டைக்கு இருந்தாலும் எனக்கு ஏன்ட்டு பேசுறதுக்கு ஆள் இருக்கா? நம்ம பிள்ளைய அப்படி தனியா நின்று அப்புறம் அனாத மாதிரி ஆயிப்போம். கூட ரெண்டு பிள்ளை பெத்துக்கணும். நம்மளால ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருப்பா, ஒத்தாசையா இருப்பா, பாத்துக்கிடுவோம். அப்புறம் நம்ம இல்லைன்னா அதனால ஒரு பிள்ளை மட்டும் போதும்னு சொல்லாத. அப்படி
உங்களுக்கு என்ன நீங்க சொல்லிட்டு வீட்டுல இருப்பேல அந்த பிரசவம் எல்லாம் மீண்டாங்கன்னா எனக்கு போதும் போதும் ஆயிடுது. அப்பா எனக்கெல்லாம் ஒத்த பிள்ளை போதும், அது தனியாக இருக்கு இல்ல ரெட்டையாக இருக்கு, எனக்கு தேவையில்ல. என்னால அடுத்த பிள்ளை பார்க்க கிடையாதுப்பா. உங்களுக்கு என்ன நீங்க சொல்லிட்டு உங்க வாட்டை வீட்டுல இருப்பேல பிள்ளை பண்ண வந்து ரெண்டு நாள் வந்து எட்டி பார்த்து ஆஹ் எனக்கு சுவாலி இருக்கும், கிட்டே இருக்க முடியுமா, உன் கிட்டே இருந்தா பொழப்பு எப்படி போகுது அப்படின்னு உன் நீ அங்க இருப்ப. எனக்கு பிள்ளைகளோட சீரழிய முடியாது, என் தூக்கமே போகும். இன்னும் இவன் ஒருத்தனே இப்ப ரா விடிய விடிய உறங்கவே மாட்டேக்கான். என் பிறந்த நாளையில இருந்து எனக்கு ராத்திரி பூரா உறக்கமே இல்லை. அந்த பாடுபடுத்தான். இன்னும் ரெண்டு பிள்ளைலாம் அவ்வளவுதான்.
மோவன் எப்படி இருக்கான், நல்லா இருக்கானா? வாண்ட பேசிட்டு இருந்தேன், மோவனை கேட்கணும்னு மறந்து போனானே. ஆஸ்பத்திரியில என்ன சொன்னாங்க? வெயிட் நல்லா இருக்காமா? எவ்வளவு வெயிட் இருக்கான்? நார்மலான வெயிட் இருக்கானாமா? நல்லா பால் குடிக்கானா? சின்ன பிள்ளை அப்படிதான் இருக்க மாதிரி போக போக பழகிறாருக்குன்னு இப்பவுமே கோவப்படாது சரியா? அவனுக்கு என்ன தெரியும்? அவன் உறக்கம் வந்தாதான் உறங்குவான். அவனுக்கு உறங்கு உறங்குனா என்ன நீ உறங்குவான்? ரா பார்க்கணுமா? அவனுக்கு உறங்கு உறங்குனா சித்தி நேரம் முழிச்சிருப்பா மாதிரி உறங்குவான். அதுக்காண்டி நீ இப்படி சடைச்சிக்கிட்டு மூஞ்சிக்கிட்டு இருக்காத.
உங்க ஆத்தா பிள்ளைய மட்டும் என் கையில தந்துருங்க பெத்து, நான் பாத்துக்கல ரா பகலா முழிச்சிருந்தேன் அப்படின்னு என்ன நிலை என்ன உனக்கு பிள்ளை இல்ல பிள்ளை இல்லைனால இப்ப பிள்ளை பிறந்தாச்சு, இங்க இருந்து ரெண்டு நாள் பாக்கலாம்ல. ஆளுக்கு முன்ன உங்க கூட வீட்டுக்கு வரணும்னு காலை கிளப்பிட்டு வருவா பாரு. அங்க கொண்டு போ ஊருக்கு வந்ததும் உன் பிள்ளைய அவதான் பாக்கணும், என்ன செய்தான் பாக்கணும். பிள்ளைய பார்க்கலாம் இல்லை என்கிட்ட தராதான்னு பாக்கணும். பிள்ளைய பெத்து மட்டும் என்கிட்ட தந்தாவ நான் ராப்பகலா முழிச்சிருந்து பாத்திரம்னால வாய்க்கிலேயே வக்கனையா பேச மட்டும் தான் செய்வான் ஆத்தாலாம். மாதிரி அந்த பிள்ளைய தொட்டு பாத்திரம்டா என்ன செய்ய, நம்ம பிள்ளைய நம்ம தான் பாக்கணும் மாதிரி அடுத்த ஆளா பாக்கணும்.
அதெல்லாம் பாப்பா பாக்காம எங்க பாப்பறேன்? ஏன் அதை பத்தி குறைச்சலாம் உனக்கு காலமே கழியாது பாரு. அதை எப்படி பேரனை பார்க்காம மாதிரி எங்க பாப்புற மாதிரி அவளுக்கு என்ன சொல்லி அவளே வீட்டுல சும்மா தானே இருக்கா. ஒரு பேரனா ஒரு பேத்தியா இருந்தா நல்ல நேரமாமா அதில் கூட விளையாண்டுக்கிட்டு அதை சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். நல்ல நேரமாமா ஒரு தீயில ஏழு நேரத்தை கூவ மாதிரி குடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாள். ஏன்னா உன் பொண்டாட்டி புள்ள சீக்கிரம் பிறக்கணும்ல, உன் பிள்ளைய நான் நம்மள வளர்ப்பா அப்படின்னு நூறு தடவை என்ன சொல்லிட்டு இருப்பாள். மூச்சுக்கு முந்நூறு தடவை அதே தான் சொல்லுவா. சரி நீ வீட்டுக்காங்க எப்போ வரணும்னு இருக்க? எல்லாம் இங்கே இருக்கணும்னு நினைக்க புள்ள நடந்தப்பதான் வரணும்னு இருக்கியா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? இவனை எப்ப கூப்பிட வரணும்?
இப்ப வேலை பிள்ளை வந்திருக்கு, பின்னாலே எப்போ வரணும்னு கேட்க நீல வர ஆம்பளையா இவன் பாட்டு போட்டு கிணத்து போயிருவ. அங்க போறேன் இங்க போறேன் அந்த பிள்ளைய தொட்டு பார்த்த மாட்டேன் ஒரு நாள். நான் பிள்ளையோட கணக்கு சீரழியும் எங்கன்னா என் அப்பா ஆத்தா தாத்தா பாட்டி பாத்துருவேன், நான் சும்மா இருந்தா போதும். அங்க அப்படியே எல்லா வேலையும் நான் தான் செய்யணும், பிள்ளையும் நான் தான் பார்க்கணும். செத்தி சோறு குழம்பையா பிள்ளை உறங்கவே மாட்டேன் கம்மன. ஆஹ் நீ தான் அவசியமா பிள்ளை வச்சிருக்கியாங்க, எங்க ஆத்தல எங்களை வளர்க்கல கஞ்சி கறி காய்க்கல அப்படின்னு ஏன்ட சட்டிக்கிறோம். அதனால கொஞ்ச நாள் போட்டேன், நான் அப்புறம் சொல்லுதேன். வாரதை பத்தி அப்பதான் யோசிக்கணும், இப்ப அதெல்லாம் யோசிக்கணும்.
சரி புள்ள கொஞ்ச நாள் இருக்கட்டும், இங்க நல்லா வளரட்டும். சரி உங்க தாத்தா பாட்டி உங்க அப்பா தான் நல்லா பாக்காங்களா? அங்க வந்தாலும் நீ மட்டும் தான் பாக்கணும், ஏன்னா பிள்ளைய பார்க்க நேரம் இருக்காது. என் ஆத்தால அப்படிதான் சொல்லுவா, என்னைக்கா ஒரு நாள் தான் எட்டி பார்க்க வருவா. சரி சரி எங்க ஆத்தா தான் ஏழை கேரள அவன் பண்ணிட்டு எப்போ வரானு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா வீட்டுல இருந்து வரும்போது அதான் கேட்டேன்.